கன்னிராசி என்பர்களே இந்த கண்ணீராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே அனுபவிச்சு அந்த கஷ்டங்கள்லாம் இந்த ஆள் அனுபவிச்சானா அப்படின்னு பார்த்தா அப்படி தெரியவே தெரியாது பார்த்தா குழந்த மாதிரி இருப்பாங்க கேட்டால் கன்னிராசியா கன்னிராசினா நீ பிளே பாய்பா கன்னிராசினா நீ ஜாலியான பா அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் அவங்களுடைய ஹிஸ்ட்ரி எடுத்து பாத்தீங்க அப்படின்னா இவ்வளோ கஷ்டப்பட்ட மாதிரி யாருமே கஷ்டப்பட்டுருக்க மாட்டாங்க வாழ்க்கையில் பல கஷ்டங்களை அனுபவித்து அந்த கஷ்டங்கள் மூலமாக நார்மலான இடத்துல கூட சிரிப்பாங்க ஒரு கஷ்டத்துல ஒருத்த சிரிக்கிறான் அப்படின்னா அவனை மாதிரி ஒரு மெச்சூரா யாருமே கிடையாது அந்த அளவுக்கு வந்து இந்த பார்த்தா ஒரு விளையாட்டு பையன் மாதிரி மாதிரி விளையாட்டு குழந்தை பேச மாட்டாங்க ஒரு எப்படி சொல்றது ஒரு மெச்சூரிட்டியே இல்லாத மாதிரி தெரியவாங்க இந்த ராசி பார்த்து ஆனா இவங்க அளவுக்கு மெச்சூரிட்டி யாருமே கிடையாது இவங்களுடைய தான் பலரும் நடப்பாங்க ஆனா இவங்க சொல்ற மாதிரி இவங்கதான் சொல்லியிருப்பாங்களா அப்படின்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியாது அந்த அளவுக்கு வந்து பேக்ரவுண்ட் பேக் போனா இருப்பாங்க இவங்க இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்கள்ல மிகப்பெரிய மகிழ்ச்சி கிடைக்கூடிய நாட்கள் ஆனா சின்ன சின்ன சிக்கல்களும் இருக்கு அந்த சிக்கல்கள் பெரிய கிடையாது சின்ன சின்ன ஒரு ஒரு தூக்கமின்மை அதே மாதிரி உடல் ரீதியாக சின்ன சின்ன ஒரு மாற்றங்கள் தெரியுது அதே மாதிரி தொழிலில் சின்ன சின்ன இறக்கங்களா இருக்கு சார் என்ன பிரதம தெரியல அப்படின்னு இருக்கவங்க சோ இந்த மாதிரி கஷ்டங்கள்ல இருக்கக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக அமைவதற்கான நேரம் வரக்கூடிய நேரமாக இருக்கிறது சோ அதற்கு நீங்க தனிப்படையான ஜோதிடமும் பார்த்து தெரிஞ்சுக்கணும் நான் சொல்லக்கூடியது பொது பலம் தான் இருந்தாலும் இந்த பொது பலம்ல நைன்டி பர்சன்டேஜ் கவர் ஆயிடும் இருந்தாலும் நீங்க தனிப்படியா உங்களோட கேள்விகளுக்கான பதில கீழே நம்பர் இருக்கு உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊரை சொன்னீங்க அப்படின்னா உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் அதுக்கு தகுந்தாற் போல உங்களுடைய புல் ஜாதகத்தை கிளியரா பார்த்துட்டு போன் மூலமாவே நீங்க வந்து சரி பண்ணிக்கலாம் பிரபல ஜோதிடர் தான் உங்ககிட்ட பேசுவார் நிறைய ஆக்டர்ஸுக்கும் அதே மாதிரி பொலிட்டிஷியன்ஸ்க்கும் தமிழ்நாட்டுல இப்ப நடக்கக்கூடிய சில சிக்கல்களை தீர்த்து வைக்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஆட்களுக்கெல்லாம் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர் இவர் தான் அந்த அளவுக்கு விஐபிகளாக இவங்க ஜோதிட பாக்குறாங்களா அப்படின்னு நீங்க நினச்சாவே ஆச்சரியப்படுவீங்க அந்த அளவுக்கு சில ஆக்டர்ஸ்க்கும் இவங்க தான் பாத்துட்டு இருக்காங்க ஆக்டர் ஆக்டர்ஸ்க்கு இருக்காங்க உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க ஒரு போன் பண்ணீங்க அப்படின்னா போதுமானதுங்க அதே மாதிரி இந்த ராசியினரை பொறுத்த வரைக்கும் இந்த கன்னி ராசியினர் பொறுத்த வரைக்கும் பலரும் குழந்தையாக நினைக்கக்கூடிய ஒரு ராசி சார் என்ன சார் குழந்தையா நினைக்கக்கூடிய ராசி அப்படி ஒன்றும் நாங்கெல்லாம் குழந்தை இல்லையா சார் என்ன சார் பெரிய இப்ப கண்ணீராசினாவே எல்லாம் பிளேவாய்ங்கிறாங்க நீங்களும் ஒரு மாதிரி பேசுறீங்க அப்படின்னு நீங்க நினைப்பீங்க ராசி மாதிரி கஷ்டப்பட்டவனும் கிடையாது கண்ணீராசி மாதிரி ஜாலியா இருந்தவனும் கிடையாது கண்ணீராசி மாதிரி சோகமா இருந்தவனும் கிடையாது கண்ணிராசி மாதிரி சந்தோஷமா இருந்தவனும் கிடையாது ராசி மாதிரி அதிகமா செலவு பண்ணவனும் கிடையாது கண்ணீர் ராசி மாதிரி இப்ப சிக்கிரமா இருக்கணும் கிடையாது கண்ணீராசி மாதிரி ஒருத்தன் அவ்வளவு ஜாலியா சிரிச்ச முகத்தை பார்த்தவனும் கிடையாது கண்ணீராசி மாதிரி நடுவில் வந்து ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலா அழஞ்சவனும் கிடையாது ராசி மாதிரி ஹாஸ்பிட்டல் பக்கம் யாருக்குமே போவாதவனும் கிடையாது கன்னிராசி மாதிரி கடந்த ஒரு வருஷமா ஹாஸ்பிட்டலே உட்காந்து இருந்தவனும் கிடையாது இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த கன்னிராசி இது உண்மை அப்படின்னா மறக்காம கமாண்ட் செக்ஸ்ல பத்தி சார் ஒரு குழந்தை மாதிரி இருந்த உங்களை ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு இரண்டு வருடமா வச்சு செஞ்சு அப்படியே போட்டு பெரட்டி விட்டுருச்சு சார் என்ன சார் இப்படி எல்லாம் சொல்றீங்க ஒன்னும் அப்படிலாம் பெருசா தெரியலங்கிறவங்க ஒரு பக்கம் இன்னொரு ரீதியான பர்சன்ஸ் சார் கண்டிப்பா நீங்க சொல்றது தான் சென்ற வருடத்துல ஜனவரியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்து டிசம்பர் வரைக்கும் பார்த்தா பாதி நாள் ஹாஸ்பிட்டல்லே போயிடுச்சு சார் சில நாட்கள் ஹாஸ்பிட்டலில் போய் தங்கியிருக்கிற இருக்குது ஆனா கன்னிராசி பொறுத்த வரைக்கும் அவங்களுக்குமே சின்ன சின்ன ஆப்ரேஷன் ரத்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குழந்தை பிறக்கிறது இந்த மாதிரி ஏதோ ஒரு நல்ல விஷயமா மாறி இருக்கலாம் இருந்தாலும் கன்னிராசி பொறுத்த வரைக்கும் எங்களோட தாய் தந்தையாக இங்க வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருந்திருப்பாங்க என்ன பண்றதுனே தெரியல சார் ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ற ரீதியாகவே இருக்குது கடந்த அக்டோபர் சந்திங் எல்லாம் ஒரு மூன்று நாட்டு நாட்கள் கண்டிப்பா ஹாஸ்பிட்டல் இருந்திருப்பீங்க இது உண்மை மறக்காம கமெண்ட் கமெஸ்ட்ரேஷன் பத்தி விடுங்க உடல் ரீதியாக மன ரீதியாக பல கஷ்டங்களை அனுபவித்து மாத்திரை மருந்துகள்லாம் நிறையாவே கஷ்டங்கள்லாம் அனுபவிச்சிருப்பீங்க இந்த ராசியினரை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்களோ அவ்வளோ அவ்வளோ இனிமேல் நல்லா இருக்க போறாங்க மறு உயிர் சார் உங்களுக்கு போன வருடத்தை போன வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மறு உயிர் உங்களுக்கு உண்மை சொல்லுங்க நீங்கள் போன வருஷத்துல எப்படா தப்பிச்சு வந்தாலும் உங்களுக்கே ஒரு கேள்விக்குறியா இருக்கும் எப்படி அதை மீண்டு வந்தோம் எப்படி அந்த பிரச்சனை வந்து வெளிவந்தோம் அப்படின்னு உங்களுக்கே யோசிக்க கூடிய உண்மையா இருக்கும் இது உண்மை அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல பற்றி விடுங்க அதே மாதிரி இந்த கண்ணீராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்நாளில் பல சாதனைகளை செய்யக்கூடிய ஒரு ராசி அது சாதனையா அப்படின்னு உங்களுக்கே தெரியாது என்ன சார் இப்படி ஒரு மாதிரி குழப்புறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த கண்ணீராசியை பொறுத்த வரைக்கும் கல்வியில மேல் வங்கி இருப்பாங்க ஒரு சிலரை தவிர நீங்க வேணே வேண்டான்னு விட்டீங்க மற்றபடி கல்வியில வந்து நீங்க எப்பவுமே டாப்ல தான் இருப்பீங்க அதே மாதிரி உடல் ரீதியாக சில விஷயங்கள்ல உங்களை வந்து தனித்துவமா கண்டுபிடிச்சிடலாம் சரி உன் கலரா இருப்பான் சரி வந்து குள்ளையா இருப்பான் சரி வந்து ஒரு பல்லு கொஞ்சம் இதா இருக்கும் சரி உனக்கு முடி கொஞ்சம் இதா இருக்கும் இந்த மாதிரி உடல் ரீதியாக உங்களை வந்து ஏதோ ஒரு சின்ன ஐடென்டிபிகேஷன் மூலமா கண்டுபிடிச்சிருவாங்க அதே மாதிரி இந்த ராசி இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ஆண்களா இருந்தாக பெண்களை ஈர்ப்பாங்க பெண்களா இருந்தாங்க ஆண்களை ஈர்ப்பாங்க இந்த மாதிரி ஒரு ஈர்ப்பு உடைய ஒரு ராசியாக இந்த ராசிகள் வந்து கண்டிப்பா அமைஞ்சிருக்கும் அதே மாதிரி தொழில் செய்யக்கூடிய ஒரு ராசியாக இந்த ராசி வந்து அமைஞ்சிருக்கும் உங்களுக்கு வந்து தொழிலில் பெரிய மெச்சூரிட்டி இருக்காது நீங்க சொல்ற வேலையை செய்யக்கூடிய ஒரு ராசி தான் ராசி பொறுத்த வரைக்கும் ஒரு அதிகாரத்துவமான ராசி கிடையாது ஒரு ஜாலியான பர்சன் எப்படி இருப்பான் ஜாலியான பர்சன் வேலை பாக்கறவனால தொழில் கரெக்டா கொண்டு போக முடியாது பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு ராசி தான் இந்த கண்ணீராசி ஆனா பேக் போனா இருப்பாங்க உங்க கூட ஒரு குறிப்பிட்ட ராசி வந்து கரெக்டா சிக்கிச்சு உங்களோட கணவனோ மனைவியோ ஒரு குறிப்பிட்ட ராசி சிக்கிச்சு அப்படின்னா ஹைலைட் சார் பயங்கரமா வாழலாம் அந்த மாதிரி ஒரு ஹைலைட்டான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ வைக்கும் இந்த கண்ணி ராசி எவ்ளோக்கு எவ்ளோ போன வருஷம் வந்து மருத்துவ செலவுகள் செஞ்சு கஷ்டப்பட்டாங்களோ அவ்வளவுக்கு எவ்ளோ அதுக்கப்புறமேட்டு வந்து இருப்பாங்க சார் என்ன சார் ஹாப்பி உயிர் தப்பிச்சதே பெருசு சார் நீங்க உயிர் தப்பிச்சதே பெரிய ஹாப்பி போன வருஷம் பெரிய இது நீங்க உயிர் தப்பிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க கட கடவுளோட அந்த மாதிரி வந்து உங்களை வந்து தப்பி வச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும் ஏன்னா இந்த பொறுத்த வரைக்கும் மருத்துவ செலவுகள் அதிகமாக பண்ணக்கூடிய ஒரு நேரமாக போன இடங்கள் இருந்ததுங்க சோ அதனால நீங்க வந்து உங்களுடைய பிரச்சனையை அந்த பணத்தின் மூலமாக சரி செய்து விட்டீர்கள் மருத்துவ ரீதியான விஷயங்கள் சரி செஞ்சுட்டீங்க உயிரை காப்பாத்திட்டீங்க அதனால பிரச்சனை கிடையாது எல்லாரோட லைஃப்லயும் வருடத்துல வருஷத்துலங்கிற வாழ்க்கையில ஒரு டைம் அந்த மாதிரி நடந்திருக்கும் அது உங்களுக்கு நடந்து முடிஞ்சிருச்சு இனிக்கு மே இதுக்கு மேல வந்து உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் தான் உடல் ரீதியான உபாதைகள் எது பண்ணாலும் டாக்டர் பார்த்துருக்கோம் ஜோதிடத்தை நம்பிட்டு இருக்க கூடாது அதனால இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் லைட்டாக ஒரு மாதிரி இருந்தது அப்படின்னால டாக்டர் பாத்துருங்க சோ மத்தபடி ஜோதிடத்தை வந்து நம்பிட்டு இது பண்ணக்கூடாது அது தெளிவாக டிஸ்கிளீம் நம்ம வந்து சொல்லிடலாம் சரிங்க இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் குணாதிசயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குழந்தையினுடைய மனப்பான்மை ஒரு குழந்தை எப்படி நினைக்கும் கண்டபடி ஏதாவது கத்தோம் மறுபடியும் அம்மாட்டே வரும் சோ அந்த மாதிரி நீ யார்ட்ட சண்டைப்படுங்க அப்படின்னாலும் அவங்களா நீ வந்து யோசிச்சு பார்ப்பீங்க செய்யலாம் அவங்களுக்கு பண்ணலாம் நம்ம அம்மா நம்ம அப்பா நம்மளோட அண்ணன் தம்பிங்க நம்மளோட அக்கா தங்கச்சிங்க நம்மளோட மனைவி அப்படி நீங்க வந்து பாசமா இருப்பீங்க உங்களுடைய வார்த்தைகள்லாம் ஒரு பெரிய விஷயமாவே மத்தவங்களும் எடுத்துக்க மாட்டாங்க அவன் கிடக்கிறாண்டா அவன் அப்படிதான் பேசுவான் மறுபடியும் சேர்ந்துவான் அந்த மாதிரி தான் வந்து எடுத்துவாங்க அந்த அளவுக்கு நீங்களும் ஒரு வெகுளியான ஆள் ஒரு வெகுளியான பர்சன் நீங்களும் ஒரு வந்து குழந்தை தன்மையான பர்சன் அதெல்லாம் நீங்க வந்து கவலையை படுத்த தேவை குடும்ப ரீதியாக சில சிக்கல்கள் வந்தாலும் அந்த இடத்துல வார்த்தைகளை கொஞ்சம் பார்த்து உபயோகிங்க பேசிட்டே இருக்கிற ஒருத்தவங்க திட்டிகிட்டே இருக்கிறான் ஏதோ ஒன்று பேசிட்டே இருக்கிறான் அப்படின்னா அவன் அப்படித்தான்ப்பா அப்படின்னு போயிடுவாங்க ஆனா நீங்கள் வந்து யாருமே இது வரைக்கும் பேசாத ஒரு ஆள் நீங்க வந்து கடிஞ்சி அறிவு வந்து குறை சொல்லாத ஒரு ஆள் உங்க மூலமா ஏதாவது ஒரு வார்த்தை ஒன்னு ரெண்டு பேசிட்டீங்க அப்படின்னா அது மென்ஷன் பண்ற மாதிரி பாயிண்ட்ல வச்சுக்கிற மாதிரி ஆயிடும் ஸோ அதனால கொஞ்சம் பார்த்து வார்த்தைகளை விடுங்க மற்றபடி ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது அதே மாதிரி தொழில் ரீதியாக சில முன் எச்சரிக்கைகளா நீங்க வந்து எடுத்து வச்சிருப்பீங்க புதிய ஸ்டெப் வந்து எடுத்து வைப்பீங்க அந்த ஸ்டெப் மூலமா லாபம் கிடைக்குமா அப்படின்னு தெரியாம சில கடன்களையும் வாங்கி வச்சிருப்பீங்க அதன் மூலமா பதட்டத்தில் இருப்பீங்க கொஞ்சம் நாட்கள்ல அது சரியாயிடும் இனி வரக்கூடிய நாட்கள்ல வருமானத்திற்கான நாட்கள் நல்ல லாபம் தருவதற்கான நாட்கள் அதனால நீங்க பயப்பட தேவையில்லை நீங்க கொஞ்சம் பார்த்து ஸ்டெப் வைக்கிறது மட்டும் தான் தேவையே தவிர மற்றபடி எந்த ஒரு கடனும் நீங்க வந்து மாட்டிட்டு முடிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது இனி வரக்கூடிய கடன்கள் லாபம் தான் அதிகமாக கிடைக்கும் நீங்க பயப்பட தேவையில்லை அதே மாதிரி இந்த ராசியினர் கன்னி ராசியினர் பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய நாட்கள்ல ஒரு குறிப்பிட்ட பனிரெண்டு நாட்கள்ல நீங்க வணங்க வேண்டிய தெய்வமானது உங்களுடைய குலதெய்வம் மற்றும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வமானது முக்கியமா சொல்ல வேண்டிய ஒரு தெய்வம் அதாவது நீங்க முக்கியமா வணங்க வேண்டிய ஒரு தெய்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹயகிரீவர் சார் ஹயக்ரீவர் எதுக்கு வணங்கணும் சார் இந்த ஹயக்ரீவர் வணங்குறதுனால கல்வி ரீதியான விஷயங்களை முன்னேறதுன்னு ஒரு பக்கம் இருக்குங்க ஆனா உங்களுக்கு தொழில் ரீதியான அறிவுகளும் கல்வி ரீதியான அறிவுகளும் உங்களுக்கு அதிகமாக வருவதற்கு ஹயகிரீவரை கண்டிப்பா வணங்கணும் ஓம் ஹயகிரீவரே நமக ஓம் ஹயகிரீவரே நமக ஓம் ஹயகிரீவரே கமெண்ட் கமெண்ட்ல மூணு டைம் பதிவிடுங்க அதே மாதிரி ஃப்ரீ டைம்ல வீட்டுல நீங்க வணங்கும் போது இந்த ஸ்கூலுக்கு போறவங்க காலேஜுக்கு போறவங்க தேர்வு எழுதுறவங்க தொழில் தொடங்குறவங்க கணக்கு ரீதியான விஷயங்களுக்கு எல்லாம் நீங்க வந்து நிறைய லாபம் வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா அந்த ஹயகிரீவரை வணங்குங்க ஹயகிரீவரை வணங்கும் போது நீங்க வந்து கவுண்டிங் எப்படி சொல்றது பணம் அதிகமாக வர வைக்கணும் பணம் வந்து அதிகமா தேவைப்படுறதுக்காக தான் நம்ம தொழில் தொடங்குறோம் பண ஓட்டத்தை அதிகப்படுத்துற அளவுக்கு நம்மளுக்கு வந்து மூளையை கொடுப்பார் அப்போ கடவுள் என்ன பண்ணுவார் பண ஓட்டம் அதிகமா இருக்கிற அளவுக்கு மூளை இருக்குது அப்போ அவனுக்கு அதிகமான பண வருவாயை கொடுக்கணும் இப்போ நீங்க ஆடிட்டிங் படிக்கிறவங்க எப்பயுமே சும்மா போறது இல்ல ஓகேவா மற்றவர்களோட கணக்கொலக்கையாவது பார்த்துட்டு இருப்பாங்க ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் நீங்க படிச்சதற்கான ஒரு விஷயம் வந்து நடந்துகிட்டே இருக்கும் உங்க கூட உங்களுக்கே தெரியாம நீங்க படிச்சதுக்கான ஒரு விஷயம் நடந்துட்டே இருக்கல இப்ப நீங்க பண ரீதியா நீங்க வந்து கடவுளை வணங்குறீங்க அதற்கான ஆற்றலை பெறுறீங்க அப்ப சும்மா இருக்க கூடாது கடவுள் அதற்கான வருமானத்தை கொடுத்து நீ கவுண்ட் பண்ண பாத்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு வருமானத்தை கொடுக்கும் அதுதான் ஹைகிரீவர் வந்து வணங்குறதுங்க வணங்குங்க இந்த டைம் இந்த பன்னிரெண்டு நாட்கள் உங்களுக்கு இந்த ஓம் ஹை கிரீவரே போற்றோம் ஹை கிரீவரே போற்றோம் ஹை கிரீவரே போற்றி அப்படி நீங்க வணங்க வேண்டிய ஒரு நேரம் வணங்குங்க மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய ஒரு பொக்கிஷமான நாட்களாக நாட்களாக இனி வரக்கூடிய பன்னிரெண்டு நாட்கள் அமைதுங்க அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு கண்டிப்பா வணங்கணும் முடிஞ்சா ஒரு பத்து பேருக்கு சாக்லேட்டோ பிஸ்கெட்டோ கொடுங்க அது ரொம்ப ரொம்ப நன்மை தரும் சாப்பாடு கூட முடிஞ்சா வாங்கி கொடுங்க அது ரொம்ப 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 நன்மை தரும் இதன் மூலமாக பல நல்ல விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில இனி வரக்கூடிய வாழ்க்கையில் நடக்க இருக்குதுங்க ஏன்னா இப்போ நம்ம வளர்ற டைம் வளர்ற டைம்ல இப்படி ஒரு நாலு பேர்த்துக்கு சாப்பாடு போட்டு நீங்க புண்ணியத்தை சேர்த்துட்டே வளர்ந்துட்டு வரணும் அந்த வரக்கூடிய பணம் பொருள் எல்லாமே நன்மைக்காக நமக்கு பயன்படணும் ஸோ அதனால நீங்க கவலைப்படாமல் இறை வழிபாட்டை தெளிவா வணங்குங்க எப்ப நீங்க வந்து கோயிலுக்கு போனாலும் சரி பெருமாள் கோயிலில் கண்டிப்பா ஒரு நெய் விளக்கு ஏற்றி இரண்டு நெய் விளக்கு கூட ஏற்றி சாமி நின்று சாமியோட ரைட் சைட்ல நின்று பொறுமையா வணங்கிட்டு வாங்க உங்களுக்கு இந்த விஷயம் தேவை எனக்கு இது வேணும் அப்படிங்கிறது பொறுமையா வணங்கிட்டு வாங்க குலதெய்வ கோயிலுக்கு போனீங்க அதை அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க மிகப்பெரிய நன்மை கிடைக்குங்க ஏன்னா இந்த கன்னிராசியை பொறுத்தவரைக்கும் கேட்டதை கடவுள் கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் நன்மை சந்தோஷம் மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு முக்கியமான நேரம் அதனால கண்டிப்பா இறை வழிபாடு பண்ணுங்க அதன் மூலமாக பல நன்மைகள் கிடைக்கும் இந்த கன்னிராசிக்கு டாப் ஹைலைட் வரக்கூடிய நாட்கள் மகிழ்ச்சி சந்தோஷம் உடல் ஆரோக்கியம் நீண்ட ஆயுள் சூப்பரா போது ஸோ கவலைப்படாமல் இனி வரக்கூடிய நாட்களை வணங்கிட்டு வாங்க உங்களுக்கு எப்படி இருக்குது இந்த ஸ்டெப் பண்ணலாமா அப்படிங்கிற சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு ஜஸ்ட் போன் பண்ணி உங்களுடைய தனிப்படையான ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க வேற ஏதாவது கருத்துக்கள் இருந்தா மக்கள் கமெண்ட் செக்ஷன்ல பத்தி விடுங்க இந்த வீடியோ ஃபேஸ்புக்ல பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஃபோன் நம்பர் அதுலயே இருக்கும் யூடியூப்ல பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பாங்க பேஸ்புக்ல பாத்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க யூடியூப்ல பார்த்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பண்ணி அதை ஆள் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க எல்லாருக்கும் நன்றி நண்பர்களே